Airtel dth new connection ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான சேனலோட நியூ ஆஃபர் நியூவாக ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை பற்றி தான் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்தோம் நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் எக்ஸ்பிரஸ் சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஆல் dth new connection பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் சரி ஜஸ்ட் கால் பண்ணுங்கள் 9585006736. வித்தின் 1 ஹவரில் நியூ இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆல் dth recharge பண்ணிட்டு இருக்கோம். வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்கள் வீட்டில் டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டான ஆஃபரில் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணிக்கலாம். கால் பண்ணுங்கள் 9585006736. இப்போ அவங்க airtel dth new connection offer ஆடி ஆஃபரை பற்றி பார்க்கலாம். ரெண்டு ஆஃபர் கிட்டத்தட்ட 3 ஆஃபராக கொண்டு வந்திருக்கிறோம். பாக்ஸ் ஒன்லி போடுறவங்களுக்கும் சரி, இல்லை ஃபுல் செட்டாக போடுறவங்களுக்கும் சரி, ஃபுல் செட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான சேனல் ஆட் பண்ணுறோம், அதை தான் ஆஃபராகவே கொண்டு வந்திருக்கிறோம். zee tamil hd அதை தான் ஆஃபராகவே கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ நார்மலாக இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட் தமிழ் HD back கொடுத்துருவாங்க. 6 மந்த் ஹெச்டியோட எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா 2450 ரூபா. இதில் நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2200. அதுலேயுமே ஆடி ஆஃபர் போட்டு இன்னும் குறைச்சிருக்கிறோம். ஓகேங்களா? நார்மல் எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2450. அதில் ஆஃபர் ப்ரைஸு 2200 போட்டு. ஸோ இந்த சேனல் வைஸாக பார்த்துருவோம். சேனல் வைஸாக பார்த்துட்டு இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ இதில் airtel dth 6 month back channel வைஸாக பார்க்க சொல்ல உங்களுக்கு தமிழ் சேனல்ஸ் எல்லா சேனல்ஸுமே வந்துடும். ஹெச்டியை பொறுத்த வரைக்கும் Sun TV, KTV, Sun Music, Colors Tamil, Vijay HD, Vijay Super HD இப்படி எல்லாமே கொடுத்துருவாங்க. zee tamil hd மட்டும் இல்லாமல் இருந்தது. அந்த zee tamil hd தான் ஆஃபரில் ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம். zee tamil ஹெச்டியும் இந்த பேக்கோட சேர்த்து கொடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நார்மலாக இந்த ஆடியோ ஆஃபருக்கு என்ன கொண்டு வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்ஸும் இதில் கவர் ஆகிறதால zee tamil hd மட்டும் தான் கவர் ஆகாமல் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு வித ஆஃபராக கொண்டு வந்திருக்கிறோம். ஒன்று, ஸோ ஆல்ரெடி இருக்கிற ஆஃபர் 2450ல் 2200 குறைச்சிட்டோம். அந்த 2200லேயும் பார்த்தீங்கன்னா zee tamil hd எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு 2200ம், zee tamil hd எனக்கு வேணாம் அதுக்கு பதில் இன்னும் ஆஃபர் எதனா பண்ணித்தாங்க அப்படின்றவங்களுக்கு 2100. ஓகேங்களா? ஸோ எனக்கு zee tamil hd தேவையில்லை, எனக்கு 6 மந்த் நியூ கனெக்ஷன் மட்டும் தாங்கன்றவங்களுக்கு 2100 ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஜஸ்ட்டு கால் பண்ணிட்டு உங்கள் நேம் அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள் 9585006736. பாக்ஸ் மட்டும் எனக்கு தேவை, நான் வந்து டாடா பிளேயில் இருக்கிறேன், நான் வந்து ஏர்டெல்லில் இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஏர்டெல்லில் பண்ண முடியாது, நான் வந்து டாடா பிளேயில் இருக்கிறேன், நான் வந்து சன் டைரக்டில் இருக்கிறேன், இல்லை வீடியோகானில் இருக்கிறேன், எனக்கு ஏர்டெல்லாக மாற்றித்தாங்க அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மட்டும் நீங்கள் ஆல்ரெடி எந்த டிஷ்ஷு வச்சுருந்தாலும் சரி அந்த டிஷ்ஷு நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். வர டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் போட்டு சிக்னலை மேலே அலைன் பண்ணி வச்சுருவாங்க. இதோட ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 1750 with zee tamil ஹெச்டியோட 6 மந்த்துக்கு. இல்லை zee tamil hd எனக்கு வேணாம் அப்படின்றவங்களுக்கு 1650 ரூபாய்க்கு பெஸ்ட்டான ஆஃபரில் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற சேனல்ஸ் எல்லா சேனல்ஸுமே உங்களுக்கு கவர் ஆகிடும். airtel dth, Tata Play dth பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. மேஜரான சேனல்ஸ் எல்லா சேனல்ஸுமே ஆட் ஆகிடும். இது இல்லாமல் டாடா பிளே dth new கனெக்ஷனும் பண்ணிட்டு இருக்கிறோம். அது அடுத்த வீடியோவில் கவர் பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஃபுல் ஃபுல் airtel dth பற்றி பார்த்துருவோம். ஸோ சேனல்ஸ் HD channels பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 HD. இது இல்லாமல் நம்ம கொடுக்குற 19வது HD. ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் தமிழ் சேனல்ஸ் எல்லாமே கவர் ஆகிடும். கிட்ஸ் சேனலில் Sonic, Nick, Nick Junior, Cartoon Network, Pogo, Discovery Kids இப்படி மேஜரான சேனல்ஸ். ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா Star Sports 1, 2, 3. So இந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் குரூப் அப்படியே உங்களுக்கு கவர் ஆகிடும். இது இல்லாமல் இன்ஃபோடைன்மெண்ட் சேனல்ஸ்னு சொல்லிட்டு எல்லா சேனல்ஸுமே மேஜரான சேனல்ஸ் உங்களுக்கு இந்த பேக்கில் வந்துடும். ஒரு புதுசாக நியூ கனெக்ஷன் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள் 9585006736. இப்போ வாங்க, நம்மக்கிட்ட டிஷ்ஷு வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்? ஃபஸ்ட்டே ஆஃபர் ப்ரைஸு தாங்க நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ். மற்றவங்க இந்த ப்ரைஸ் பண்ணுறாங்க, மற்றவங்க விலை அதிகமாக விற்கிறாங்க, மற்றவங்க விலை கம்மியாக விற்கிறாங்க, அதெல்லாம் இங்கே கம்பேர் பண்ணவே மாட்டோம். எங்கள் ப்ரைஸுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி தரோம். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 2450 ரூபா. அதுலேயும் நம்ம குறைச்சி 2200 ரூபாய்க்கு வந்து ஜீ தமிழ் HD 6 மாதம் சேர்த்து கொடுக்குறோம். ஜீ தமிழ் HD எனக்கு வேணாம், எனக்கு ஆஃபர் பண்ணி தாங்க 2100 ரூபாய்க்கு தருவோம். இதுவே ஆஃபர் ப்ரைஸ். ஓகேங்களா? இந்த ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு எந்த இடத்துலையும் பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ண மாட்டாங்க. நம்ம சைடில் பெஸ்ட்டு ப்ரைஸ் நம்மளோட கஸ்டமர்ஸ் கொடுத்துட்டு வருவோம். ஸோ ஃபஸ்ட்டு இதுதான் நம்மக்கிட்ட டிஷ்ஷு வாங்குறவங்களுக்கான பெனிஃபிட்ஸ். நான் ஏன்பா உங்ககிட்ட வாங்கணும், உங்ககிட்ட வாங்கினா எனக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்றவங்களுக்கான லிஸ்ட்டாக தான் நான் ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஆஃபர் ப்ரைஸ், எங்கேயுமே கிடைக்காத ஆஃபர் ப்ரைஸ் பண்ணுறோம். Second all in one point. இது நாங்கள் வெறும் சேல்ஸ் மட்டும்தான் பண்ணுறோன்னா சர்வீஸ் என்ன ப்ராப்ளம்னு தான் எங்களுக்கு தெரியாது, அசசரிஸ் என்ன கேட்குறாங்கன்னு சொல்ல தெரியாது. நாங்கள் பண்ணுறது சேல்ஸும் பண்ணுறோம், சர்வீஸும் பண்ணுறோம், அசசரிஸும் பண்ணுறோம். திடீர்னு உங்களுக்கு ஏதோ சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு கால் பண்ணுங்கள், நம்மளுக்கு போதும். இல்லை நியூ கனெக்ஷன் உங்களுக்கு தேவைப்படுது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படுதுன்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு கால் பண்ணுங்கள். இல்லை அசசரிஸ் ரிமோட் மட்டும் எனக்கு தேவைப்படுது, அடாப்டர் மட்டும் எனக்கு தேவைப்படுது, இல்லை பாக்ஸ் மட்டும் தேவைப்படுது, ஒரே ஒரு கால். ஏன்னா சேல்ஸு, சர்வீஸ், அசசரிஸ் மூணுமே நாங்கள் பார்க்கறதுனால இது ஒரு அட்வான்டேஜ். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் மட்டும்தான் பார்ப்பாங்க, ஒரு சிலர் சர்வீஸை மட்டும்தான் பார்ப்பாங்க. நாங்கள் ஆல் இன் ஒன் எல்லாமே பண்ணுறோம். அதேமாதிரி எல்லா டிடிஹெச்சும் பண்ணுறோம். ஒரு சிலர் ஏர்டெல் மட்டும் தான் பண்ணுவாங்க, டாடா ப்ளே பற்றி டாடா ப்ளேயில் சேல்ஸோ சர்வீஸோ அசசரிஸ் எதுவுமே பண்ண மாட்டாங்க, வெறும் ஏர்டெல் மட்டும் தான். நம்ம சைடில் ஏர்டெலும் பண்ணுறோம், டாடா ப்ளேவும் பண்ணுறோம், வீடியோகானும் பண்ணுறோம், சன் டைரக்ட்டும் பண்ணுறோம். ஸோ இதில் எந்த அசசரிஸ் தேவைப்பட்டாலும் சரி, இதில் எந்த சேல்ஸ் தேவைப்பட்டாலும் சரி, எந்த சர்வீஸ் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை எந்த ரீசார்ஜ் பண்ணாலும் சரி, எல்லா பெனிஃபிட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிள். ஸோ இது வந்து நம்ம கஸ்டமருக்கான benefits. Next life time support. நம்மக்கிட்ட டிஷ்ஷை வாங்கிட்டீங்களா, அந்த டிஷ்ஷை நீங்கள் 10 வருஷம் யூஸ் பண்ணுறீங்களோ, 20 வருஷம் யூஸ் பண்ணுறீங்களோ, இல்லை 5 வருஷம் யூஸ் பண்ணுறீங்களோ, அது வரைக்கும் நம்மளோட சப்போர்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு ரீசார்ஜாக இருந்தாலும் சரி, இல்லை அதில் சர்வீஸ் சப்போர்ட் தேவைப்படுதுனாலும் சரி, இல்லை சேல்ஸ் சப்போர்ட், இதில் எதனா அசசரிஸ் தேவைப்படுதுனாலும் சரி, நீங்கள் பண்ண வேண்டியது ஜஸ்ட்டு ஒரே ஒரு call 9585006736. Dedicated number, நீங்கள் இதே நம்பர் 9585006736 இந்த நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவேன். டிஷ்ஷு நம்மக்கிட்ட வாங்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த நம்பர் மூலியமாக தான் நீங்கள் நம்மளை காண்டாக்டே பண்ணுவீங்க. இந்த நம்பர் உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். நீங்கள் காலும் பண்ணலாம், நம்மளுக்கு எஸ்எம்எஸ் நார்மல் எஸ்எம்எஸும் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். ஓகேங்களா? இது மூணுத்துலையுமே நீங்கள் சர்வீஸ் நம்ம சர்வீஸை வந்து நீங்கள் அசஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப் தான் பண்ணணும், நீங்கள் கால் தான் பண்ணணும், நீங்கள் வெறும் கால் வாட்ஸ்அப் மட்டும் தான் பண்ணணும், இல்லை வாட்ஸ்அப் கால் மட்டும் தான் அப்படிலாம் இல்லை. நீங்கள் நார்மல் காலும் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் பண்ணலாம், வாட்ஸ்அப் மெசேஜும் பண்ணலாம், நார்மல் மெசேஜும் பண்ணலாம். ஸோ எல்லா அசஸுமே நம்ம கொடுத்துருவோம். டெடிகேட்டட் நம்பர், இந்த நம்பர் வந்து நம்ம கஸ்டமருக்குனே கொடுத்துட்றோம்.
நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு புது ஆஃபர் வருது, புது சேனல்ஸ் ஆட் பண்ணுறாங்க, ரிமூவ் பண்ணுறாங்க, ஏதோ டிடிஹெச் சம்மந்தமான நீங்கள் வாங்கின ப்ராடக்ட்டுக்கான ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்னா உடனே உடனே நம்ம ஸ்டேட்டஸில் வச்சுருவோம். நீங்கள் நம்ம நம்பரை வந்து சேவ் பண்ணி மட்டும் வச்சுங்க போதும். அந்த ஆஃபர்ஸ் எந்த அப்டேட் வந்தாலும் நம்ம ஸ்டேட்டஸில் வச்சுக்கிட்டே இருப்போம். நீங்கள் ஆஃபர்ஸ் வந்து உடனே உடனே யூஸ் பண்ணிக்க முடியும். Next no tension. ஆமாம், இது உண்மைதாங்க. நம்மக்கிட்ட வாங்கிட்டு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா டிஷ்ஷை வாங்கிடுவாங்க, சர்வீஸுக்கு அங்கே அங்கே அலைஞ்சிட்டு இருப்பாங்க, இல்லை எதனா அசசரிஸுக்கு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்தமாதிரி ப்ராப்ளமும் ஃபேஸ் பண்ணுவாங்க. இங்கே அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு புதுசாக நம்மக்கிட்ட டிஷ் வாங்குறீங்களா, நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். டிஷ்ஷு உங்ககிட்ட தான்ப்பா டிஷ்ஷு வாங்கினா எனக்கு சர்வீஸ் தேவைப்படுது, ஜஸ்ட்டு ஒரே ஒரு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். எனக்கு சர்வீஸ் தேவைப்படுது, இல்லை எனக்கு அசசரிஸ் தேவைப்படுது. நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு ஆர்டர், ஒரே ஒரு கால், ஓகேங்களா? இது மட்டும்தான் உங்கள் வேலை. மற்ற ஒர்க்கு எங்களோடது, நாங்கள் பார்த்துக்குறோம். அது சேல்ஸாக இருந்தாலும் சரி, சர்வீஸாக இருந்தாலும் சரி, அசசரிஸாக இருந்தாலும் சரி. ஸோ நம்ம கிட்ட டிஷ்ஷு வாங்குறதுக்கான பெனிஃபிட்ஸ் இதுதான். மற்றபடி அங்கே கம்மியாக இருக்குது, அங்கே அதிகமாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது, இங்கே அதிகமாக இருக்குது அப்படிலாம் இல்லை. எங்களோட ஆஃபர் ப்ரைஸ் இதுதான். ஸோ எம்ஆர்பி 2450, அதிலிருந்தும் குறைச்சி 2200க்கு ஜீ தமிழ் ஹெச்டியோட 2100 ஜீ தமிழ் ஹெச்டி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுவே பெரிய ஆஃபர் ப்ரைஸ். இது இல்லாமல் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பொருந்தும். நம்மக்கிட்ட டிஷ்ஷு வாங்குறவங்களுக்கு இதுதான். வெறும் நீங்கள் பாக்ஸ் மட்டும் வாங்கினீங்கனாலும் சரி, வெறும் ரீசார்ஜ் மட்டும் நம்மக்கிட்ட பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை ஃபுல் செட்டு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்கனாலும் சரி. ஒரு சிலர் இந்த மாதிரியும் கேட்டுருக்குறாங்க, நான் வந்து ஒரு இடத்துல இருந்தேன், இப்போ இன்னொரு இடத்துக்கு சேஞ்ச் பண்ண போகிறேன், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு மதுரையிலேருந்து தஞ்சாவூர் அந்தமாதிரி ஊர் மாறுவாங்க ஒர்க்குக்காக பார்த்தீங்கன்னா, இல்லை மற்ற இதுக்காக ஏதோ ஒரு ஒர்க்குக்காக வேறு இடத்துக்கு மாறுவாங்க. அந்தமாதிரி சமயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷ்ஷை ரிமூவ் பண்ணிட்டு அங்கே ஃபிக்ஸ் பண்ணிடலாமா, இல்லை நியூ டிஷ்ஷாக ஃபிக்ஸ் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டுருக்குறாங்க. ஸோ ஒரு சில சமயத்தில் இந்த நியூ டிஷ்ஷு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். எந்த மாதிரி சமயத்தில் நியூ டிஷ்ஷு பெஸ்ட்டாக இருக்குன்னா, ஆல்ரெடி இருக்கிற டிஷ்ஷு உங்களுக்கு ரீசார்ஜும் முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? ஆல்ரெடி இருக்கிற டிஷ்ஷு ரீசார்ஜும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் அந்த சமயத்தில் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நியூ டிஷ் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற டிஷ்ஷை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க. எக்ஸாம்பிளுக்கு இதே ஹெச்டி பிளான் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா ஒரு 1500 ரீசார்ஜுக்கு மட்டும் 6 மந்த் ரீசார்ஜ் மட்டும் 1500. இதுவே ஷிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு 400. ஸோ குறைஞ்சபட்சம் மினிமம் ஷிஃப்டிங் சார்ஜ் வந்து 400. அது இடத்த பொறுத்து 500 600 அந்த மாதிரி கூட மாறும். ஸோ 1900 ஆகிடும். இந்த 1900க்கு வாரண்ட்டி இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஸோ 2100ஓட நீங்கள் நியூ டிஷ்ஷை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதுதான் பெனிஃபிட் வரும். இல்லை ஆல்ரெடி எனக்கு ரீசார்ஜ் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக ஷிஃப்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அது 400 ரூபாலேயே முடிஞ்சிடும், 400 ரூபா 500 ரூபாலேயே முடிஞ்சிடும். ஷிஃப்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ரீசார்ஜ் இல்லாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த டிஷ்ஷு ஏர்டெல் டிஷ்ஷு மட்டும் தான் பண்ணுறீங்களா அப்படிலாம் இல்லை. டாடா ப்ளே பண்ணிருக்கிறோம், வீடியோகான் பண்ணுறோம், சன் டைரக்ட் பண்ணுறோம், இப்படி எல்லா டிஷ்ஷுமே பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ மெயினான ஆஃபர்ஸில் எல்லா ஆஃபரோட எல்லா பேக்கோட போய்ட்டு இருக்கு. இந்த ரெண்டு டிடிஹெச் தான், ஏர்டெல், டாடா ப்ளே. ஸோ எந்த dth new connection தேவைப்படாலும் ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள் 9585006736. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா தேவைப்படுதுன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். Thank you.